மோடி வந்து அவர் நினைச்சதை சாதிச்சிட்டாரு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க. உண்மையிலே ராகுல் காந்தி அவர் நினைச்சதை சாதிச்சிட்டாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியல. சோ ராகுல் காந்திக்கு தெரியும் அவரால் ஜெயிக்க முடியாதுன்னு. அவர் சட்டுன்னு வந்துட்டு போயிட்டாராம், என் பிள்ளையால பார்க்க முடியல அப்படின்னு ஒரு அம்மா அழறாங்க. அசிங்கமா இல்லையா இது?
இல்ல சார்.
இல்ல ஒரு அம்மா ஒரு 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 சின்ன வயசு குழந்தை, ஒரு 6 வயசு குழந்தைக்கு 7 வயசு குழந்தைக்கு இப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா நாளைக்கு அவன் கூட்டத்துல போய் நெரிசல்ல தான் நிப்பான். தமிழ்நாட்டுல இது நடக்க வாய்ப்பு இருக்கா? நடக்க போகுது. அது திமுக கட்சி கண்டிப்பா தோக்க போகுது, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அவங்களுமே தோக்குறதுக்காக தான் விளையாடுறாங்க, தெரிஞ்சுக்கங்க. வந்தா வெற்றி, இல்லைன்னா பரவாயில்ல, ஏன்னா நான் செமையா சம்பாதிச்சிட்டேன். இன்னும் அந்த பிஜேபி விருப்ப விதைக்கிறதுக்கு இந்த எஸ்ஐஆர். சோ ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. ஒண்ணு கள்ள ஓட்டுகளை ரீடைன் பண்ணோம், இன்னொன்னு இந்த எஸ்ஐஆர் வச்சு ஒரு பூச்சாண்டி காட்டும். ஒரு தாயை பத்தி அசிங்கமா திட்டக்கூடிய ஒரு வார்த்தையை பெருமை ட்ரெண்டிங்னு தயாநிதி மாறன் எம்பி சொல்றாரு சார். எம்பி திமுகவோட அமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு, திமுக பேச்சாளர்ல இருந்து ஆரம்பிச்சு, இந்த சினிமா டிவியில திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய பேச்சாளர்கள் வந்து ராவணனை ஹீரோவா காட்டுற வரைக்கும் எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு எதிராகவே செயல்பட்டா பெண்களை மதிக்கணும்னு ஒரு இளைஞனுக்கு எப்படி தோணும்? பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் நம்ம அரசியல் விமர்சகர் மற்றும் கிரிக்கெட் அனலிஸ்டான நம்ம வெங்கட் பிரசாத் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், இப்போ நீங்கள் கிரிக்கெட் ஸ்பெஷலிஸ்ட்னால ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன் சார். இப்போ ரீசெண்டாக இஸ்லாமாபாத்தில் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் ஒரு குண்டு வெடிப்பு நடந்துச்சு. நடந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ்லாம் வந்து நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கே போயிடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இருந்தாலுமே செகண்ட் ஓடிஐ தேர்ட் ஓடிஐ ரெண்டுமே நடந்து பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்களே சார். என்ன நடந்தது சார் ஆக்சுவலாக அங்கே?
அது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஒன்ஸ் அந்த ஊருக்குள்ள போனா பாதுகாப்போட வர முடியாது. ஓகேவா? நீங்க நினைச்ச நேரத்துலயும் வர முடியாது, மிரட்டி விட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சொயிப் மலிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிக்கெட்டர், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கேம்ல மாட்டிக்கினாரு. அவர்கிட்ட போய் ஏன் இந்த ஸ்கேமை பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்போ, எனக்கு மிரட்டல் வந்துச்சு, நான் அமௌண்ட் வாங்கிட்டு இந்த மேட்ச் தோக்கல அப்படின்னா என்னை கொன்றுவேன், குடும்பத்தை கொன்றுவேன்னு மிரட்டினாங்க, நான் ஒத்துக்கிட்டேன்னு ஓப்பனா சொன்னார். ஓகேங்களா? அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. சோ அந்த இடத்துல தீவிரவாதம்ங்கிறது நோன்.
ஆ.
இப்ப அவங்க அந்த இடத்த விட்டு நவுந்து வந்துட்டா பாகிஸ்தான் ஒரே ஒரு விஷயத்தை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படி ராகுல் காந்தி வந்து நான் தோக்க தான் போறேன்னு தெரிஞ்சு முன்னாடியே ரீசன் செட் பண்ணி வச்சிருக்கோம், அது மாதிரி பாகிஸ்தானும் ஒரே ஒரு விஷயத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்ஸ். அந்த சோசியல் மீடியா வச்சு ராங் நரேட்டிவ் செட் பண்ணி அதன் மூலமா சில நாடுகள் கிட்ட இருந்து காசு வாங்கலாம். இவ்வளவுதான் அவங்களோட வேலை. வேற அவங்களுக்கு ஒரு பெரிய நாடா வரணும், வல்லரசு நாடாகணும், வளரணும் எல்லாம் அவங்களுக்கு ஆசை கிடையாது. இந்தியாவுக்கு எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப இந்தியாவோட வளர்ச்சி பிடிக்காதவங்க வந்து கொஞ்சம் அதை ஸ்லோ டவுன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஃபண்டு கொடுப்பாங்க. அந்த ஃபண்டை இந்த அரசியல் வாங்கிட்டே அவங்க பாக்கெட்ல கொடுக்குவாங்க. இது மட்டும் தான் அவங்களோட ஆம்பிஷன். சோ இந்த ஆம்பிஷனுக்கு பெரிய தடையா இருந்திருக்கும். நம்ம சாம்பியன்ஸ் டிராபி அங்க போய் விளையாடல இந்த வருஷம்.
ஆமா.
கரெக்டா? அப்ப நான் செஞ்சது கரெக்ட் தான்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் ஆயிரும் இல்ல? இப்பவே ஆயிடுச்சு. இதுக்காக தாண்டா அங்க வரமாட்டோம், நீங்களும் உங்க பாதுகாப்பு லட்சணமும் ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்ப இவங்க ரெண்டு பேர் கிளம்பி போயிட்டாங்கன்னா ரெண்டு நஷ்டம். ஒண்ணு பேர் கெட்டு போயிடும், இன்னும் ஓப்பனா கெட்டு போயிடும். ரெண்டாவது அவங்களுக்கு அடுத்த ரெண்டு மேட்ச் வர வருமானம் போயிடும்.
ம்.
அதனால ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் லிட்டரலா மிரட்டினாங்க. ஒரு ஸ்ரீலங்கா ஆல்சோ கெனாட் சேலஞ்ச். இப்போ ஒரு பேச்சு சொல்றேன், எப்பா நான் காசு கட்டிட்டேன், நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்ற, நீ வந்துட்டு விளையாட மாட்டேங்கிற, நீ எனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு கிரிக்கெட் போர்டு, நம்ம கிரிக்கெட் போர்டு கேட்டேன்னா, தம்பி அதே டீ காசுப்பா அப்படின்னு கொடுத்துட்டு போயிடும். ஒரு ஐபிஎல்ல ஒரு பிளேயர் கொடுக்குற ஆக்ஷன் பண்ணுவோம் நமக்கு. வேற ஸ்ரீலங்கா கொஞ்சம் எக்கனாமிக்கலா டவுனுங்கிறதுனால வேற வழி இல்லைன்னு அக்செப்ட் பண்ணி விளையாடினாங்க. பட் இதுக்காகத்தான் இந்தியா அங்க டூர் போக மாட்டோம்னு சொன்னோம். இதுக்காகத்தான் ஆப்கானிஸ்தான் அங்க டூரை தடுத்தாங்க. பங்களாதேஷ்க்கும் ஸ்ரீலங்காக்கும் வேற வழி இல்லை அப்படின்னு போறாங்க. இனிமே ஸ்ரீலங்கா போக மாட்டாங்க, பங்களாதேஷ் போவாங்க. அவங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து நீ வந்து ஒரு டீமை கேவலப்படுத்திக்கணும்னா கூட, நான் தோத்து கூட இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் விளையாட வைக்கிறேன் ஃபைனல் எல்லாம் நிறைய தடவை பண்ணிருக்காங்க.
ம்.
சோ பங்களாதேஷ் போவாங்க, பட் மற்ற கண்ட்ரிஸ் போவாங்க.
Okay sir. But இருந்தாலுமே அந்த இஸ்லாமாபாத்ல அந்த வெடி விபத்து கூட வந்து இந்தியா தான் காரணம்ன்ற மாரி நம்ம இந்தியாவ கை காட்டுறாங்களே சார். அது எதுக்கு sir?
Thank you you ask this question. Point ரொம்ப சிம்பிள். பாகிஸ்தான் இங்க வந்து இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற முகரக்கட்டைங்க எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
பாகிஸ்தான்ல இருக்கிற எந்த தலைவருக்கும், ஆர்மி தலைவர்கள் முதற்கொண்டு, இப்ப நம்ம வந்து நம்மளோட பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் ஒரு காலத்துல கரப்டடா இருந்தப்போ நம்ம என்ன சொன்னோம், ஆர்மி மென்ஸ் எல்லாம் வந்து வரணும் ஆட்சிக்கு, பாவம் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் கரப்டே பண்ணாத ஒரு பார்ட்டி வந்ததுக்கப்புறம் தேடி தேடி ஊழல்வாதி தமிழ்நாட்டுக்காரங்க நீங்க தான் ஓட்டு போறீங்க. But now coming back to Pakistan, அங்க இருக்கிற ஆர்மி ஜெனரல் அசீம் முனீர் கூட தேசபக்தின்றது ஒரு இன்ச்சு கூட இல்லாத ஆளு.
ம்.
அவங்களுக்கு தெரியும் இந்தியாவை நீங்க பேல்காம்ல அட்டாக் பண்ணா இந்தியா வந்து தீவிரவாத ஸ்பாட்டை காலி பண்ற பேருன்னு உள்ள வந்து அடிப்பான்னு தெரியும். அவங்க மக்கள் ரிஸ்க்ல இருப்பாங்கன்னு தெரியும். இருந்தும் எதுக்காக செஞ்சாங்க தெரியுமா? நம்மளுடைய வளர்ச்சியை தடுத்து காஷ்மீருடைய அந்த அந்த ஒரு என்ன சொல்றது அமைதியான முறை, அமைதியான வாழ்க்கை, அதுல வர டூரிசம் பணம், இது எல்லாத்தையும் தடுத்து ஒரு கயோசை இந்தியால உருவாக்கணும். அதுக்கு சைனா கிட்ட இருந்தோ இல்லைன்னா அமெரிக்கா கிட்ட இருந்தோ பணத்தை வாங்கிட்டு தான் பண்ணோம். இதனால அவங்க மக்கள் உயிர் போகணும்னு அவனுக்கு தெரியும். ஆனா கரெக்டா ஆபரேஷன் பிளான் பண்றது, அந்த அட்டாக் நடந்த கொஞ்ச நாள்லயே அவன் ஃபேமிலியை வந்து சேஃபா வேற நாட்டுக்கு அமிச்சிட்டான். இவன் பூமிக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டான். என்ன ஒரு வீரம் பார்த்தீங்களா? சோ அதே மாதிரிதான் இந்தியாவை இப்ப இந்தியா அடிப்பான்னு தெரியும், இருந்தாலும் இந்தியால வந்து கடைசி கட்ட யுத்தத்துல அவங்க இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தீவிரவாதிகள் கடைசி கட்ட யுத்தத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரு பெரிய படையை நம்ம அழிச்சிட்டோம். ஆபரேஷன் சிந்தூர்ல 11 இடத்துல பாம்பு போட்டு பெரிய படையை நாசம் பண்ணிடுச்சு. இப்போ அவங்க என்ன பண்றதே தெரியாம இருக்காங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் பிஜேபி பக்கம் திரும்பி ஆச்சு, திரும்பிட்டு இருக்காங்கல்ல, திரும்பி ஆச்சு.
ம்.
இஸ்லாமிய பெண்கள் தான் பிஜேபிய ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எதிர்கட்சி லெவலுக்கு ஜெயிக்க வச்சது. இஸ்லாமிய பெண்கள் தான் பீகார்ல ஆண்களுக்கு ஓட்டு, பிஜேபிக்கு ஓட்டு போட்டது. இஸ்லாமிய பெண்கள் தான் உத்தரப்பிரதேஷ்ல பிஜேபிக்கு ஓட்டு போட்டது. ஓகேயா? சோ இப்ப வந்து ஒரு சின்ன செக்டார் இஸ்லாமிய ஆண்களே நிறைய பேர். நீங்க வந்து பீகார்ல நடந்த எலெக்ஷன் முன்னாடி இருக்கிற அந்த இதெல்லாம் போய் பாருங்க, everybody were supporting BJP. So ஒரு சின்ன செக்டார் ஆஃப் அடிப்படைவாதிகள் மட்டும்தான் பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க நார்த்ல.
சவுத்துல இந்த உண்மையே புரியாம இருக்கக்கூடிய சில இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்களுமே பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க. இந்த உண்மை புரியாதவங்க. ஏன்னா அவங்க கிட்ட மீடியா கரெக்டா இல்ல. உங்களை மாதிரி ஒரு சில மீடியாஸ் தான் உண்மையை சொல்ல ட்ரை பண்றாங்க. டிவி சேனல்ஸ்ல அதுவுமே இல்ல. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஒரு தீவிரவாத டெல்லியில நடந்த தீவிரவாத அட்டாக்கையும் எலெக்ஷனையும் முடிச்சு போட்டாரு நெல்சன் சேவியர்.
ம்.
எவ்வளவு கேவலமான ஒரு ஆக்ஷன் இது. இப்படிதான் இருக்கு. அதனால இந்த உண்மையை தெரியாத இந்த கூட்டத்தை தவிர இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக பிஜேபி பக்கம் திரும்பி ஆகிவிட்டது. சோ இப்ப கடைசி கட்ட யுத்தம், இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கணும்னா ஒரே வழி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அடிச்சுக்கணும். அடிச்சுக்கணும்னா இப்படி ஒரு வெடிகுண்டை வச்சுட்டு இந்துக்கள் கோவிலுக்குள்ள அவங்க குடிக்கிற பிரசாதத்தை கூட விஷத்தை கலக்கணும்ன்ற கேவலமான பிளானை டிவைஸ் பண்ணாங்க. அந்த பிளானை டிவைஸ் பண்ணி அது பாகிஸ்தான் தெரிஞ்சுச்சுன்னா நம்ம அடிப்போமா?
ம்.
அப்படி அடிக்கிறதுக்கு மறுபடியும் உலகத்துக்கிட்ட இருந்து கெஞ்சி என்ன அடிச்சிட்டாங்கன்னு காசு வாங்குறது தான் அவங்க ஊர் இஸ்லாமாபாத்ல அவங்களே வெடிகுண்டு வச்சாங்க. இதை நான் சும்மா சொல்லல பிரதர், நிஜமாலே ஆப்கானிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் இருக்காங்கன்னு பாகிஸ்தான் அவங்களுடைய ரீஜியன்ல அவங்களே ஏர்ஃபோர்ஸ் இது இருக்கு பாத்தீங்களா, ஜெட்ஸை வச்சு பாம்பு போட்டாங்க. பாகிஸ்தானுக்குள்ளேயே ஏர்ஃபோர்ஸ் ஜெட்ஸை வச்சு பாம்பு போட்டு அங்க இருக்கிற மக்களை கொன்னாங்க. 30 பேர் இறந்தாங்க. அதுல 12 பேர் தீவிரவாதிகள் பெருமையா சொல்றீங்க. 12 பேர் தீவிரவாதிகளையும் கொன்னுன்னா என்ன பண்ணோம்? எங்களை மாதிரி உள்ள போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம். நான் இது வந்து பாகிஸ்தான் தன்னுடைய சொந்த மக்களையே அவங்களுடைய ஏர் ஜெட்ஸ் வச்சு அடிச்சாங்க. பெஹதூன் திரா வேலி பாம் அட்டாக் அப்படின்னு போட்டு பாருங்க. பெஹதூன் திரா வேலி பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் அட்டாக்னு போட்டு பாருங்க. தான் சொந்த மக்களையே ஏர்ஃபோர்ஸ் வச்சு அடிச்சது பாகிஸ்தான். சோ அப்படி பண்ணக்கூடிய பாகிஸ்தான் தான் சொந்த மக்களுக்கே பாம்பு வச்சு கொடுத்து இந்தியா மேல பழிய போடுவாங்க அப்படிங்கிறது ஒண்ணும் புதுசு கிடையாது.
ம்.
மூணாவது பாயிண்ட், எவ்வளவு பாயிண்ட் சொல்ற பாருங்க. பாயிண்ட் நம்பர் 1 சொல்லிட்டேன், பாயிண்ட் நம்பர் 2 ஆதாரத்தோட சொல்லிட்டேன். மூணாவது பாயிண்ட், பாகிஸ்தானுடைய இன்வால்மெண்ட் இதுல இருக்கு அப்படிங்கிறது தெளிவா ஜெய்ஷ் முகமது கிட்ட பிரெயின் வாஷ் ஆன டாக்டர்கள் கிட்ட இருந்து சிக்கி இருக்கு. இந்தியாவோட இன்வால்மெண்ட் அதுல இருக்குங்கிறது அவங்க ஒரு ஆதாரம் வெளியிட சொல்லுங்க, இது வரைக்கும் வெளியிட. சோ இஸ்லாமாபாத் குண்டுவெடிப்பு பாகிஸ்தான் அவங்களுடைய மக்களை என்னைக்குமே ஒரே இந்தியா ஹேட்ரட்லயே வச்சாதான், ஏன்டா நீ எனக்கு வளர்ச்சி கொடுக்க மாட்டேற, பக்கத்துல இருக்கிற இந்தியா சூப்பரா வளர்ந்துட்டா, இந்தியாவோட அதிக வளம் நம்ம கிட்ட இந்த 1947ல நீ என்னடா கிழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்க மாட்டாங்க.
ம்.
ஓகேங்களா? எப்படி நம்ம கிட்ட இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டே இருந்தா பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும் சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம ஏன்டா பாதுகாப்பு இல்ல, ஏன்டா எனக்கு ஒரு கம்பெனிக்குள்ள கொண்டு வரல, நீ கொண்டு வரேன்னு சொன்ன கம்பெனி இப்ப மறுபடியும் ஹைதராபாத் போயிட்டானே, என்னடா கிழிச்சிட்டு இருக்க நம்ம கேள்வி கேட்போம்ல, கேட்க கூடாது. அதே மாதிரிதான் பாகிஸ்தானும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தொடர்ந்து இதே வாரிசுகளுக்கும் சினிமா நடிகருக்கும் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா நம்மளும் பாகிஸ்தான்.
சார் ஆக்சுவலா நீங்க பார்த்திருப்பீங்க, பீகார் எலெக்ஷன் தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்குது பீகார்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டுல கொண்டு வருமா? மோடியோட திறமையினால எப்படி அவ்வளோ சீட் ஜெயிக்க முடியுது? இந்த பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓட் சோரினால தான் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அங்க ஜெயிச்சது மட்டும் இல்லாம அடுத்து தமிழ்நாட்டிலேயே வந்து இதை பண்ணி தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கப்படுது சார். நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
மோடி வந்து அவர் நினைச்சதை சாதிச்சிட்டாரு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க. உண்மையிலே ராகுல் காந்தி அவர் நினைச்சதை சாதிச்சிட்டாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியல. RahulGandhi doesn't want to win. இப்ப இந்த ஒரு கிரிக்கெட் அனலிஸ்ட் கூட ஒரு ஜோக் சொல்லியிருந்தாரு, எனக்கு வந்து ஐஸ்வர்யா ராய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணதான் ஐஸ்வர்யா ராய் மாதிரி நான் நினைச்சுக்க முடியும் அப்படின்னு. சோ ராகுல் காந்திக்கு தெரியும் அவரால் ஜெயிக்க முடியாதுன்னு. அதனால தோத்துருவோம், தோக்கறதுக்காகவே வேலை செய்வோம், தோத்துட்டு ஜனநாயகத்துக்கு மேல போய் சொல்லுவோம்.
ம்.
அப்ப இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற கேரளால இருக்கிற படிச்ச மேதாவிகள்லாம் நம்மள நம்பி ஓட்டு போடுவாங்க. நீங்க ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா பேட்டர்ன் பாருங்க. போன எலெக்ஷன்ல ஊழல்வாதிகளுக்கு தேடி தேடி ஓட்டு போட்ட ரெண்டே ஸ்டேட், ஒண்ணு கேரளா, இன்னொன்னு தமிழ்நாடு.
ம்.
ரெண்டு பேருமே படிச்சவங்க. இதுல கேரளாவை கூட விட்டுருங்க, தமிழ்நாட்டுக்கு திமுகவும் காங்கிரஸும் செஞ்சது பச்சை துரோகம், இன படுகொலை. அதையும் மீறி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா படிச்ச யோசிக்காத ஆளுங்க. ஹார்டா சொல்ல வேண்டாம்னு பாக்குறேன். ஏன்னா நம்ம படிச்ச பாடங்களே தப்பு. நான் உங்க கேள்விக்கு பதிலுக்கு வரேன்.
ம்.
தமிழ்நாடும் சரி, நம்ம நல்லா படிச்சிருக்கோம், one of the highly educated state. ஆனா படிச்ச பாடங்கள்லாம் யாரை பத்தி? அக்பர் பத்தி, பீர்பால் பத்தி, ராஜராஜ சோழன் பத்தி படிக்கல.
ம்.
ஓகே, ஈவேரா பத்தி படிச்சோம், தமிழத்துக்குன்னா ஈவேரா பத்தி படிச்சோம். உவே சுவாமிநாத ஐயர் பத்தி ஒரே ஒரு பத்தி தான் படிச்சோம். வ.உ. சிதம்பரனாரை பத்தி அந்த அளவுக்கு கூட கிடையாது, கக்கன் பத்தி கிடையாது. சோ நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வச்சு நம்மள பொய்யெல்லாம் உண்மை நம்ம வச்சு நம்ம கிட்ட இன்னும் கொஞ்சம் வாக்கு வாங்கி இன்னும் ஒரு ரெண்டு முடிஞ்சா இன்னொரு ஆட்சி வாங்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் தோக்க போறோம்னு தெரிஞ்சு தோல்விகளுக்கான காரணத்தை முன்னாடியே சொல்லி வச்சாரு ராகுல் காந்தி. அவ்வளவுதான் பாயிண்ட். ஏன்னா டேட்டா எல்லாமே அதுக்கு அகைன்ஸ்டா இருக்கு.
ம்.
சரி, அந்த 65 லட்சம் வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுல இறந்து போனவங்களே 22 லட்சம் பேர். அப்ப நீ அட்லீஸ்ட் கொஞ்சம் புத்திசாலித்தனமா 43 லட்சம் வாக்காளர்கள் ரிமூவ் செய்யப்பட்டிருக்காங்கன்னாச்சும் சொல்லணும். அந்த அளவுக்கு கூட நம்பர்ஸ் தெரியாது அவங்களுக்கு. இண்டி கூட்டணியில இருக்க யாருக்குமே நம்பர் தெரியாது. நீங்க வந்து 88 12 96ன்னு சொன்ன ஆட்கள்லாம் நீங்க பாத்தீங்க. 86 12 96ன்னு சொன்ன ஆட்கள் நீங்க பாத்தீங்க. அங்கேயே அப்படிதான் இருக்காங்க. ஓகே, சோ கணக்கு தெரியாது, விட்டுருங்க. அதே மாதிரி டூப்ளிகேட் என்ட்ரிஸ் சொன்னோம், அதுக்கு டிஸ்பியூட் பண்ணியா பண்ணல. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தூணு காரி துப்பி அனுப்பிச்சிட்டாங்க. சோ இன்னமும் நான் சும்மா திரும்பி திரும்பி சொன்னதே சொல்லுவேன் சொன்னதே சொல்லுவேன். அந்த செந்தில் ஒரு படத்துல 10 பைசா 10 பைசா அப்படின்னு அந்த மாதிரிதான் ராகுல் காந்தி எய்ம் பண்ணது. தோல்வியை எய்ம் பண்ணாரு. தோல்வியை எய்ம் பண்ணி காரணம் சொல்லிட்டு ஜாலியா மூவ் ஆகணும்னு நினைச்சாரு. அதை அவர் அச்சீவ் பண்ணிட்டாரு. இவர் என்ன எய்ம் பண்ணாரு, மோடி என்ன எய்ம் பண்ணாரு அப்படின்னா, பீகார்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும், ஏன்னா அங்கதான் டெவலப்மெண்ட் ஸ்கோப் இருக்கு, அங்க நம்மளுடைய டாமினன்ஸ் ஜாஸ்தி இருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இவருடைய டாமினன்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. யாரு நம்ம இவர நிதிஷ்குமாரோட, ஏன்னா அவங்களும் கூட்டணியில சென்ட்ரல்ல இருக்காங்க. சோ அவர் வந்து இன்கேஸ் ஏதாவது ஒரு மனுஷ மனசை நம்ப முடியாது, ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் முரண்டு கிரண்டு பிடிக்கிற மாதிரி இருக்காது.
அதே மாதிரி அதீத ஒரு மெஜாரிட்டியில ஜெயிச்சா தான் இன்னுமே அங்க நல்லது பண்ண முடியும், அங்க நிறைய ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத மோடி பிளான் பண்ணாரு. மோடியை வச்சு பண்ணாரு.
சார், பட் இருந்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு மீறியுமே 20 வருஷத்துக்கு பக்கமா வந்து நிதிஷ்குமார் சிஎம்மா இருக்காரு. அங்க ஆன்டி இன்கம்பன்சின்ற ஒரு விஷயமே இல்லையா என்ன பீகார்ல?
ஆன்டி இன்கம்பன்சி அந்த அளவுக்கு இல்ல, உண்மையிலே இல்ல. ஏன்னா பீகார்ல பிரச்சனையா இருந்த ஊழல் விஷயம், கல்வியின்மை, நல்ல வசதி இல்ல பிரச்சனை எல்லாத்தையும் அழகா பிக்ஸ் பண்ணிக்கிட்டே வர்றாரு. நல்லா அழகா பிக்ஸ் பண்ணிட்டே வர்றாரு. ரெண்டாவது, ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் நீங்க யார் ஓட்டு போடுவீங்க? தமிழ்நாடுன்னா கதை வேற. தமிழ்நாடுனா இது ரொம்ப கேவலமா இருக்கு ஆட்சி, சரி யாரு ஓட்டு போடலாம், அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு இவங்களுக்கு ஓட்டு போடலாம், அவ்வளவுதான் தமிழ்நாட்டுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
சூப்பரா யோசி நடிகர் ஓட்டு. இங்க ஒருத்தர் ஐஏஎஸ் ஐஏஎம் எல்லாம் படிச்சுக்கிட்டு காட்டு கத்து கத்திக்கிட்டு நல்லா பணம் சம்பாதிக்கிறது விட்டுட்டு இங்க வந்து வெயிலையும் மழையிலையும் வெறுங்கால நடந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு படிச்சவங்க எல்லாம் தெரியாது. நடிகர் சொல்லு, நடிகர் நடிகர் நடிகர், சினிமா வெறி. நீங்க பாத்தீங்க ரஜினி சாரோட வீட்டு வாசல்ல அவர் சட்டுன்னு வந்துட்டு போயிட்டாராம், என் பிள்ளையால பார்க்க முடியல அப்படின்னு ஒரு அம்மா அழறாங்க. அசிங்கமா இல்லையா இது?
இல்ல சார்.
இல்ல ஒரு அம்மா ஒரு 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 சின்ன வயசு குழந்தை, ஒரு 6 வயசு குழந்தைக்கு 7 வயசு குழந்தைக்கு இப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா நாளைக்கு அவன் கூட்டத்துல போய் நெரிசல்ல தான் நிப்பான்.
ம்.
நான்லாம் ஒருவேளை ரஜினியோட வீட்டு வாசல்ல இப்படி நின்னு என்னால அவரை பார்க்கவே முடியலன்னா பொள்ளேன்னு ஒண்ணு கிடைச்சிருக்கேன் எங்க வீட்டுல. இன்னைக்கு நான் நல்ல ஒரு சூப்பர் கம்பெனில ஒர்க் பண்றேன், எனக்கு பிடிச்ச பேஷனா ஸ்போர்ட்ஸ் பாலிடிக்ஸ் நான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு ஒரு தாயே ஒரு ஒரு நடிகரோட வீட்டு வாசல்ல இருந்து கடைசியில என் பிள்ளைய பார்க்கவே விடலன்னு சொன்னா நாளைக்கு அது எங்க கொண்டு போய் விடும்? புரியுதா உங்களுக்கு? சோ இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு ஊர்ல தான் நீங்க இவரு விட்டா அவருன்னுவீங்க.
ம்.
அங்க ஆன்டி இன்கம்பன்சி அங்கங்க யாராவது ஒருத்தருக்கு இருந்தா கூட அவங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா எதிர்த்து இருக்கிறவங்க அதோட மட்டும் ஒண்ணு. ரெண்டாவது, நிதிஷ்குமார் மேல மட்டும் அப்படியே புகழ போட்டுட்டு நைஸா தப்பிச்சுக்கலாம்னு பாக்குறாங்க. இல்ல, இந்த வெற்றிக்கு மோடி மிக முக்கியமான காரணம். அடுத்த பாயிண்ட் அங்கதான் வரேன். அதாவது ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சோண்டு தான் இருந்தது. அந்த கொஞ்சோண்டு கூட இந்த மனுஷன் கூட இருக்காருயா, இவருக்கா ஓட்டு போடுறேன்னு மாறி போச்சு.
ம்.
ஏன்னா பிரதர், இலவச சிலிண்டருடைய வலி நமக்கு தெரியாது, இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுத்ததோட வேல்யூ நமக்கு தெரியாது. இது எல்லாமே பீகார் மக்களுக்கு தெரியும். அதே மாதிரி 5 லட்சம் இலவச காப்பீடு கொடுக்குறாரு இல்லையா, அந்த இலவச காப்பீடு நம்ம ஊர்ல ஏகப்பட்ட பயனாளிகள் இருக்காங்க.
ஆமாங்க.
ஆனா அவங்களுக்கு தெரியாத அதை கொடுத்தது லோக்கல் கவர்மெண்ட் கிடையாது, மோடி. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஹிந்தி தெரியும், இவ்வளவுதான் பாயிண்ட். அந்த ஸ்கீம் யார் கொண்டு வந்தான்றது உங்களுக்கு எப்படி தெரியணும்? நீங்க யூடியூப்ல வீடியோ பார்க்கணும். யூடியூப்ல ஹிந்தியில தான் வீடியோ இருக்கு, தமிழ்ல இல்ல. தமிழ்ல இருந்தாலும் அவனுக்கு அப்படியே போய் தான் சொல்ல போறாங்க. இந்த பிக் பாஸ் முத்துக்குமரன் ஒருத்தர் வாயை திறந்தாலே பொய், இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காரு. அப்புறம் மதன் கௌரி ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். சோ இந்த மாதிரி ஆட்கள் தான். சோ ஆப்வியஸ்லி அந்த நன்றியும் முக்கியமான காரணம். இது ரெண்டுத்தையும் போக மீதி கொஞ்சோண்டு இருந்த ஆன்டி இன்கம்பன்சி கூட கிடையாது, மத ரீதியான சிந்தனைகள் அதை ஓஎஸ்சி வாங்கிட்டு இந்த பக்கம்.
ம்.
அதனால அதிரி புதிரி வெற்றி.
நல்ல ஆட்சிக்கும், அதாவது நல்ல ஆட்சி நான் சொல்றது நிதிஷ் மட்டும் இல்ல, மோடி அவர்களே சொல்றேன், நல்ல ஆட்சிக்கும் கடின உழைப்புக்கும் கடந்த பரிசு. நம்ம தான்டா ஜெயிக்க போறோம்னு அவங்க ரிலாக்ஸ்டா உட்காரல. நீங்க நல்லா பாருங்க, 18 முறையோ 13 18 முறையோ என்னவோ தான் ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் கம்மி, ரொம்ப ஜாஸ்தி சொல்றேன்னு நினைக்கிறேன், நான் வெரிஃபை பண்ணணும், சாரி. பட் ராகுல் காந்தி பண்ண அந்த பிரச்சாரம் வந்து அகில இந்திய பெரிய தலைவர்களான அமித்ஷாவோ இல்லைன்னா வந்து மோடியோ இவங்களை வருஷப்படுத்துறாங்க, யார் யார் அதிக கேம்பெயின் பண்ணாங்க, அதுல லீஸ்டுக்கு கீழ இருக்கு. சோ காங்கிரஸ் வந்து லிட்ரலா உழைக்கவே இல்லை. இவரு உழைச்சாரு, யாதவ் உழைச்சாரு, ஆனா அது பத்தல, ஏன்னா கூட இருக்கிற ஆளு அந்த மாதிரி.
ம்.
வேற இவங்க 2024ல ஒரு தோல்வி வந்ததுல இருந்தே அடுத்தது தோல்வி வரக்கூடாதுன்னு அப்போல இருந்தே உழைக்க ஆரம்பிச்சாங்க. அதிரி புதிரி வெற்றி.
ம். Okay sir. Sir, இப்ப தமிழ்நாட்டுல வந்து அடுத்த பூகம்பமா வெடிச்சிருக்கிறது வந்து எஸ்ஐஆர். இதை வந்து நாங்க எல்லாருமே எதிர்ப்போம் அப்படின்ற மாதிரி எதிர்த்துட்டு இருக்காங்க. ஏன் போராட்டம் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கட்சி கூட நேற்றுக்கு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக இந்த எஸ்ஐஆர் கண்டா இந்த அளவுக்கு நடுநடுங்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகள்லாம்?
உங்க முத கேள்விக்கு இப்ப இதோட சேர்ந்து கனெக்ஷன் பண்ணு. தமிழ்நாட்டுல இது நடக்க வாய்ப்பு இருக்கா? நடக்க போகுது. அது திமுக கட்சி கண்டிப்பா தோக்க போகுது, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அவங்களுமே தோக்கிறதுக்காக தான் விளையாடுறாங்க, தெரிஞ்சுக்கங்க. வந்தா வெற்றி, இல்லைன்னா பரவாயில்ல. ஏன்னா நான் செமையா சம்பாதிச்சிட்டேன், லட்சம் கோடி சம்பாதிச்சிட்டேன்.
ம்.
அடுத்த 5 வருஷம் ஆட்சி இல்லைன்னா மறுபடியும் நான் வேலை பார்க்கணும், என்னால அது முடியாது. நான் இப்ப சம்பாதிச்ச பணத்தை வச்சு எனக்கு வந்து ஆட்சியே இல்லைன்னா இன்னும் ஈஸியா நான் தவறுகள் செய்ய முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. தவறு செய்ய முடியும், ஏன்னா அவங்க கிட்ட சூப்பரான அட்வொகேட் டீம் இருக்கு. சோ தவறு நான் இன்னும் அது மட்டும் இல்லாம நிறைய போலீஸ் வந்து அவங்க ஆட்சியிலே இல்லைனாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண தயாரா இருக்கு. சோ இனி ஆட்சியில இல்லாம என்னுடைய பணத்தை பெருக்கிற வழியை நான் பார்க்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்காக எலெக்ஷனே ட்ரை பண்ண மாட்டாங்க அப்படி கிடையாது. ஆசை யாரை விட்டது, சும்மா அட்டம் பண்ணுவாங்க. சோ அவங்க தோக்க போறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. திமுகவோட பேட்டர்னே இதுதான். DMK never wants to come again. அவங்களுக்கு 5 வருஷம் வரணும், பேய் மாதிரி சம்பாதிக்கணும், அடுத்த 5 வருஷம் அதை வச்சு இன்னும் 2 மடங்கு ஆக்கணும், பிசினஸ் பண்ணணும், திருப்பி 5 வருஷம் வரணும், திருப்பி இவ்வளவுதான் அவங்க பேட்டர்ன். சோ இந்த முறை அவங்க தோக்க தயாராயிட்டாங்க. அதுக்கு இப்பவே சாக்கு சொல்றாங்க. அதுதான் இந்த எஸ்ஐஆர் பண்ற போராட்டம். ரெண்டாவது, நீ தோத்தாலும் ஒரு சில பேர் அவங்களுக்கு எம்எல்ஏவா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க கட்சியில இருக்கிற வாரிசுகள் நிறைய பேர், அது வந்து உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல யாரை வைக்கிறீங்க ஒரு கே நேரு மகனா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து துரைமுருகன் அவராக இருக்கட்டும், இல்ல அவருடைய மகனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஜெயிச்சிடணும். இப்ப இருக்கிற நிலைமையில இவங்க துப்புரவு தொழிலாளர்கள் மேல கை வச்சதுனால இவங்க கூட ஜெயிக்க முடியாத அவல நிலையில இருக்காங்க.
ம்.
1000 விளக்கு தொகுதியே ரிஸ்க் தான். நான் சும்மா சொல்ல, 2011ல தோக்க தெரிஞ்சார் ஸ்டாலின், போய் பாருங்க. அப்புறம் எப்படி ரிசல்ட் மாறிச்சு அப்படிங்கிறது இறைவனுக்கு தான் வெளிச்சம். அது வந்து ஒரு ரகசியம். அப்படி அதே மாதிரி சிதம்பரம் ரகசியம்னு ஒண்ணு இருக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, அவர் ஹோம் மினிஸ்டர் ஆகும்போது, ஓகேங்களா, ரிசல்ட் எப்படி வந்துச்சு, லாஸ்ட் மினிட்ல சிதம்பரம் எப்படி மாறிச்சு அப்படிங்கிறது வேற, அது சிதம்பரம் ரகசியம். Now coming to this, so அவங்க தொகுதியில ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமை அவங்க இருக்கு. அப்ப எப்படி கௌரவமா தோக்கலாம் அப்படின்னா கள்ள ஓட்டுகளை வச்சு மட்டும்தான் கௌரவமா தோக்க முடியும், இல்லைன்னா கேவலமா தோப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுக கிட்ட கள்ள ஓட்டுகள் இருந்தா தான் ஓரளவுக்காவது கௌரவமா தோப்பாங்க, இல்லைன்னா கேவலமா தோப்பாங்க.
சோ அந்த கள்ள ஓட்டுகளை எப்படியாவது ரீடைன் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐஆர் நடக்கூடாம பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப பாஜக மேல பார்வை திரும்ப ஆரம்பிச்சிருக்கு மக்களுக்கு. சூப்பரா ஆல்ரெடி இருந்தது. கிராமப்புற மக்கள்ல அண்ணாமலை மேல பயங்கர விசுவாசமா இருப்பாங்க. ஆனா இந்த கூட்டணியில வர பைத்தியக்காரத்தனத்தினாலையும் ஒரு சில புரோட்டோகால்ஸ் ஆஃப் பிஜேபினாலையும் அண்ணாமலை வந்து தொடர முடியாத சுச்சுவேஷன். பட் நயினாரும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் ஹேவிங் செட் that, அதை வச்சு கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் டிவியேட் ஆக ஆரம்பிச்ச நேரத்துல இந்த கரூர் சம்பவம் வந்ததுனால நடிகர் பின்னாடி போகக்கூடாது, இனிமே படிச்சவர் பின்னாடி போகணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. எக்ஸப்ட் ஃபார் அந்த சென்னை பெல்ட், அந்த சென்னை விட்டா கடலூர் பெல்ட், இந்த இடம் மட்டும்தான் இன்னும் திருந்தாம இருக்கு. நான் சென்னை பெல்ட்னு சொல்ல சுத்தி வர 4 செங்கல்பட்டு இருக்கவங்க, திருவள்ளூர் எடுத்துக்கோங்க, எல்லாம் அப்படிதான் சினிமா பைத்தியங்க. நானும் அங்கதானே இருக்கேன், அதனால நான் பாத்திருக்கேன். பட் அந்த ஒரு கூட்டம், அந்த ஒரு கூட்டத்தை கொஞ்சம் டைவர்டடா வச்சுக்கிறதுக்கு இன்னும் அந்த பிஜேபி வெறுப்பை விதைக்கிறதுக்கு இந்த எஸ்ஐஆர். சோ ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. ஒண்ணு கள்ள ஓட்டுகள் ரீடைன் பண்ணோம், இன்னொன்னு இந்த எஸ்ஐஆர் வச்சு ஒரு பூச்சாண்டி காட்டும். இதுதான் விஜய் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நான் திரும்பி திரும்பி சொல்லிருக்கேன், கரூர் சம்பவத்துல அவ்வளவு பெரிய பலி நடந்திருந்தாலும் Vijay is nothing but another version of DMK. எனக்குமே கொஞ்சம் டவுட் இருக்கு. ஒரே ஒரு பர்சன் என்னன்னா, கொல்ற அளவுக்கு போக மாட்டாங்க ஒரு போலி நாடகத்துக்காக. அவங்க வந்து திமுக கிடையாது, திமுக எல்லாம் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு பத்திரிகை ஆபீஸ்ல அண்ணன் தம்பி பிரச்சனைக்காக 3 பேர் அப்பாவில எரிச்சு கொண்டாங்க.
ஆமாங்க.
சோ அப்படி சும்மா எனக்கு எதிரி விஜய் தான் அப்படின்னு ப்ரொமோட் பண்றதுக்காக கூட இந்த சம்பவம் பண்ணிருப்பாங்கன்னு தோணுச்சு. பட் 40 உயிர்கள் அவ்வளவு ஈஸியா போக கூடாது, வேண்டாம், நான் அந்த தாட்டுக்கு போல, அப்படி இருக்காது. பட் ஸ்டில் முழுக்க முழுக்க தான் வந்து வாக்கு அதிகமா வாங்கணும், பிரிக்கணும், பிரிச்சாலும் பரவாயில்ல, தான் அதிக வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டண்ட், விஜய் கட்சி பண்ணக்கூடிய ஒரு ஸ்டண்ட் தான் இது. எஸ்ஐஆர் தவறானது இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும்.
ம். Okay sir. அதே மாதிரி இப்ப நம்ம திமுக ஆட்சி இன்னும் முடிவடைறதுக்கு ஒரு 5 மாசம் டு 6 மாசம் தான் இருக்குது. ஆனா டெய்லியும் பார்த்தோம்னா கொலை, கற்பழிப்பு, கூட்டு பலாத்காரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு சார். ஆனா இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா கோவையில் நடந்த அந்த ஒரு சம்பவம் கூட வந்து அதிமுக தரப்பு, பாஜக தரப்பு வந்து அது ஒரு பெரிய விஷயமா எடுத்து தமிழ்நாட்டுல ஒரு எதிர்க்கட்சியா செயல்படல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது சார் அதிமுக பாஜக மேல. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல பிரதர், அது பெருசா தான் எடுத்துட்டு போனாங்க. பட் the point is, ஊடகங்கள் அதை ஈஸியா மூடி மறைஞ்சிச்சு. ஏன்னா அடுத்த 2 நாள்ல வந்து ஆளை ஷூட் பண்ணிட்டோங்கிற மாதிரி க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க.
ம்.
பட் ரெண்டாவது, இவங்க 2 பேருடைய ஃபோக்கஸ் என்னன்னா, இதை பெருசா எடுத்துட்டு போய் ஒரு பிரச்சனை ஆக்கணுங்கிறதோட இதுக்கு ஒரு தீர்வு காணணுன்ற மைண்ட் செட்ல இருக்காங்க. என்ன மைண்ட் செட் அப்படின்னா, திமுக ஒழிச்சு காட்டணும்.
ம்.
ஏன்னா இதுக்கான அடிப்படையே திமுக தான் இந்த தவறுகள் நடக்கிறதுக்கு. 2 பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் 1, பிராக்டிக்கலா டேட்டாவோட சொல்றேன், அதுக்கப்புறம் தியரட்டிக்கலா மைண்ட் செட்டோட சொல்றேன். பிராக்டிக்கல் டேட்டா, அந்த அநியாயம் நடந்த, அந்த கொடூரம் நடந்த அந்த காடு பகுதி கிட்ட டாஸ்மாக், அதாவது மதுபான கடை இருக்கு திருட்டுத்தனமா.
ம்.
யார் போறாங்க? எதுக்கா அந்த காட்டு பகுதியில் மதுபான கடை வைக்கிறீங்க? ஒரு பாதுகாப்பு, அதாவது மதுபான கடை இருந்தா அதோடைய சுற்றுச்சூழல் ஏரியால போலீஸ் இருக்கணும்ன்ற ஒரு ரூலே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு போலீஸ் உள்ள கூட போக முடியாத இடத்துல எதுக்கு அந்த கடை? அப்ப இந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய தவறுகள் நடந்திருக்கு. அப்படி தவறுகள் பண்றவங்களுக்காவது நம்ம சரக்கு வித்து சம்பாதிக்கின்ற கேவலமான எண்ணத்தோட அங்க டாஸ்மாக் இருந்ததுக்கா இல்லையா? அது தெரியாதா லோக்கல் கவுன்சிலருக்கு?
ஆமா.
அங்க மதுபான கடை டாஸ்மாகோ இல்லையா, ஏதோ ஒரு மதுபான கடை இருந்தா இல்லையா? லோக்கல் கவுன்சிலருக்கு தெரியாதா? லோக்கல் திமுக காரங்களுக்கு தெரியாதா? இருக்க விட்டுருக்காங்க.
ம்.
காரணம் என்ன?
என்னுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வராரு, என்னுடைய குடும்ப ஃபங்க்ஷனுக்கு வராரு அப்படின்னு நல்லா படிச்ச நல்ல மனசுல இருக்கிற ஒரு ஆளை தோக்கடிச்சுட்டு நீங்க ஒரு திமுக காரரை ஜெயிக்க வச்சீங்க. Obviously this mistake is happening. ஒன்னு. இப்ப நான் வந்து டெக்னிக்கல் ரீசன் சொல்றேன். இப்ப நான் தியரிட்டிக்கலா வரேன். மனப்பான்மை பிரதர், இந்த பிக் பாஸ்ல முத்துக்குமரன் ஒரு காமெடி பீஸ் வந்து ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே, அதாவது அந்த அந்த மக்களுக்கு பயங்கர கோபம். நீங்க சொன்னீங்களே இது வந்து ஒரு பெரிய புரட்சியா எடுத்துட்டு போலேன்னு. ஏன்னா மத்த விஷயங்களை போக்கஸ்டா இருக்காங்க கட்சிகள். ஏன்னா இதை பத்தி தெரிஞ்சு போச்சு, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்திலேயே உங்க மானகட்டவங்க தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த விஷயத்த மக்கள் ஆல்ரெடி கோபமா தான் இருக்காங்க. அப்ப அந்த கோபத்தை திசை திருப்ப என்ன பண்றாரு அந்த முத்துக்குமரன், இப்பதாங்க எனக்கு நிம்மதியா தூக்கம் வந்துச்சு. அந்த அந்த கொடூரர்களை கால்லயே போலீஸ் சுட்டுட்டாங்க. அதாவது ஜஸ்டிஸ் சர்விடு ஓட்டு போடுங்க, கேவலமா இல்ல. அப்புறம் ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த தைரியம் அவனுக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
நீங்க தான் கொடுத்தீங்க. முத்துக்குமரன் பேச்சாளர் இருக்காருல்ல பிக் பாஸ், அவங்க தான் தைரியத்தை இந்த மாதிரி ஒரு பொண்ணுட்ட கொடூரமா நடக்கிற தைரியத்தை அவங்க தான் கொடுத்தாங்க.
ஆமாங்க.
திராவிட கட்சிகள், திராவிட சித்தாந்தங்கள் கொடுத்தாங்க. எப்படின்னு சொல்றேன், இதே முத்துக்குமரன் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி விஜய் டிவில, நீங்க வந்து if possible நீங்க எடிட் பண்ணாம அப்படியே போடுங்க விஜய் டிவில. நாளை பின்ன விஜய் டிவில எனக்கு ஏதாவது பெரிய வாய்ப்பு கூட கிடைக்கலாம், பட் அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நியாயம் சர்வாகும். தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு ஒரு நிகழ்ச்சி. ஆனா அது திராவிட பேச்சு எங்கள் மூச்சு. ஃபுல்லா திராவிட சித்தாந்தத்தை தான் அப்படியே திரிச்சு விடுவாங்க. தமிழர்கள் காட்டு முன்னாடின்ற மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுல ஒருத்தன் பேசுறான், ராவணன்கிற மாவீர தமிழன். எப்படி, எதுக்கு சொல்றான்? நான் சீதையை கடத்தி சென்றதால் என் பேர் கெட்டுப்படுன்னு எனக்கு தெரியும், ஆனா என் கோபத்தை தப்புன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதாவது இன்னொருத்த பொண்டாட்டி கடத்திட்டு போறது ரைஸ் தான். எதுக்காக? சூர்பனகைய மூக்கறுத்த, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சூர்பனகையை மூக்கறுத்தனால அவர் சீதை தூக்கிட்டு போயிட்டாராம்.
ம்.
எந்த இது வந்து அசிங்கமா வாயில வருது. நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா, ராவணன் உண்மையான வீரனா இருந்தா, அவர் தமிழனே கிடையாது, அவன் சமஸ்கிருதவாதிங்கிறது ராமாயணத்தை மென்ஷன் இருக்கு. பட் அவன் யாரா வேணா இருந்துட்டு, உண்மையான வீரனா இருந்தா நீங்களும் நானும் இல்ல நம்ம யாரும் என்ன பண்ணுவோம்? தங்கைக்கு ஒரு ஆம்பளை வந்து அவன் தங்கைக்கு அவமானப்படுத்திட்டான். அவன் தங்க மேலே தப்பு இருந்தா கூட அவன் வந்து பாசத்தை பண்றான்னா என்ன பண்ணுவான்? அவமானப்படுத்தினவனோட சண்டை போடுவான். லக்ஷ்மணனும் ராமனும் ரெண்டு பேர் மட்டும்தான் காட்டுல இருக்காங்க, படைபலம் கிடையாது. நீ படையோட போய் லக்ஷ்மணன் ராமனோட சண்டை போட்டுருந்தா நீ ஆம்பளை. அதை விட்டுட்டு லக்ஷ்மண் ராமணனை எங்கேயோ வச்சுட்டு வீட்டுல தனியா இருக்கிற ஒரு லேடியை நீ பூமியோட தூக்கிட்டு வந்த அப்படின்னா நீ வீரனா? இது கேவலம் இல்ல?
ம்.
அப்படிப்பட்டவனை தமிழரின் அடையாளம்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஓ அப்ப இன்னொருத்த பொண்டாட்டியை கடத்துறவன் தான் தமிழ் அடையாளமா? அப்ப இன்னொருத்தன் கூட்டிட்டு வந்த லேடியை நாம வந்து அவனை அடிச்சு போட்டு தூக்கிட்டு போயிடலாம் நீ நினைக்கிறானுங்க. You set the example mister Muthukumaran from Bigg Boss. நீங்கெல்லாம் ராவணனை பெரிய ஹீரோன்னு காமிச்சீங்க. சோ ராவணன் மாதிரி இன்னொருத்தனுக்கு சொந்தமான பொண்ணை கடத்திட்டு போய் அசிங்கம் பண்ணா தப்பு இல்லைன்னு இவன் எடுத்துக்கிறான். ஒரு போதை மருந்து விற்கக்கூடிய ஆளான அந்த ஜாஃபர் சாதிக் தானே திமுக ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்தாரு. திமுக பேச்சாளர்கள், அது அந்த சிவாஜியா இருக்கட்டும், அவர் வந்து பெண்களை பத்தி அசிங்கமா பேசுனத, ஒரு தாயை பத்தி அசிங்கமா திட்டக்கூடிய ஒரு வார்த்தையை பெருமை ட்ரெண்டிங்னு தயாநிதி மாறன் எம்பி சொல்றாரு சார், எம்பி.
ஆமா சார்.
இன்னமும் அந்த ஒரு இன்னொரு எம்எல்ஏ ஒருத்தர் பேசினாரு பெண்களை பத்தி இழிவா, அவர் மன்னிப்பு தான் கேட்டாரு. மன்னிப்பு கேட்டா விட்டுருவீங்களா? எஸ் சங்கர் கூட தான் மன்னிப்பு கேட்டார். துரத்தி துரத்தி போடுவாங்களா அவரு?
ம்.
இன்னமும் கேஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காருல்ல. அப்ப இவர் மேல நீங்க கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்கணுமா இல்லையா? தள்ளலையே.
ஒரு பிரதமருடைய தாயை அவ்வளவு இழிவா மேடையில பேசின ஒருத்தர் இன்னும் மினிஸ்டரா இருக்கிற ஊர் எந்த ஊர் சார்? தமிழ்நாடு தானே. இப்படி பெண்களை தேடி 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 அசிங்கம் பண்ணக்கூடிய, ஏன் இவரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி பேசுறாங்க சார். அதாவது ஃபாரஸ்ட் ஆபீசர் சொல்றாரு, பொண்ணுங்களோட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. நானும் வந்து பெருமையா இது? உன் பர்சனல் லைஃப் நீ பின்னாடி வச்சுக்கோங்க, பப்ளிக் இதை ஒரு பெருமையா பேசுவீங்களா? அப்ப பெண்களை இழிவுபடுத்தினால் தவறில்லை, அவர்கள் போக பொருள் தான்ங்கிறத துணை முதலமைச்சரோட மனைவிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு திமுகவோட அமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு திமுக பேச்சாளர்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த சினிமா டிவியில திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய பேச்சாளர்கள் வந்து ராவணனை ஹீரோவா காட்டுற வரைக்கும் எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு எதிராகவே செயல்பட்டா பெண்களை மதிக்கணும்னு ஒரு இளைஞனுக்கு எப்படி தோணும்? நீங்க ராவணனை ஹீரோன்னு சொல்லி ஒரு பொண்ணை கடத்திட்டு போனவன ஹீரோன்னு சொல்லி, ஒரு இன்னொருத்த மனைவியை கடத்திட்டு போனவன ஹீரோன்னு சொல்லி, நீங்க இந்த ஸ்டேட்டை தவிர வேற எந்த ஸ்டேட், கேரளா தமிழ்நாடு தவிர வேற எங்க சொன்னாலும் செவிலியே வைப்பான். ஆனா இங்க சொல்றீங்கல்ல, அதனாலதான் இந்த சம்பவம் நடந்தது. நீங்க ராமனை ஒரு எடுத்துக்காட்டா காமிச்சிட்டீங்கன்னா பெண்களிடம் மரியாதையா நடந்துக்கணும்ன்ற மரியாதை இருக்கும். நீங்க அடுத்தவன் பொண்டாட்டி கடத்திட்டு போன ராவணனை வீரன் சொன்னா அப்ப இன்னொரு பொம்பளைய கடத்திட்டு போறது கரெக்ட்னு இவன் செய்யறான். சோ இது மனப்பான்மை பிரச்சனை. திமுக ஆட்சியிலிருந்து அடியோட அழிக்கும் வரை இந்த திராவிட பேச்சாளர்கள் எல்லாம் வரிசையா உள்ள தள்ளி அவங்க வாய் அடைக்கும் வரை பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை.
சார், உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி பிரதர்.